Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tiruvannamalai மாவட்டம் ஆரணி அருகே சாலை வசதி ஏற்படுத்தி தர கேட்ட பெண்களிடம் மழை பெய்தால் அப்படித்தான் இருக்கும் என்ற திமுகவினரின் ஏழா ஏளனமான பதில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஆரணி அருகே புதுக்கோட்டை பகுதியில் நியாய விலை கடை திறக்கும் நிகழ்ச்சியில் ஆரணி திமுக எம்பி தரணிவேந்தன் மற்றும் செய்யாறு எம்எல்ஏ ஜோதி ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது அவர்களை சூழ்ந்து கொண்ட பெண்கள் அப்பகுதியில் சரியான சாலை வசதியின்றி சேரும் சகதியுமாக இருப்பதாக முறையிட்டனர். இதற்கு பதிலளிக்க முடியாமல் மழை பெய்தால் அப்படித்தான் இருக்கும் என பதிலளித்துவிட்டு அவர்கள் புறப்பட்டு சென்றனர். இதனைத் தொடர்ந்து மேல்மட்ட விண்ணமங்கலம் புறப்பட்ட அவர்கள் அங்கு நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அங்கு திமுக எம்பி தரணிவேந்தனை பேச விடாமல் பெண்கள் நூறு நாள் வேலை திட்டம் மற்றும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தொடர்பாக கேள்வி எழுப்பினர். இவை எதற்கும் பதிலளிக்க முடியாமல் திணறிய தரணிவேந்தன் அங்கிருந்து புறப்பட்டார்.
வட்டாட்சியர் அவர்களுக்கும், வட்டார மருத்துவர் அவர்களுக்கும், அனைத்து துறை அலுவலர்களுக்கும், பொதுமக்களுக்கும், உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், செய்யாறு சட்டமன்ற.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.